வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரணியல் அரண்மனையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இரணியல் அரண்மனை என்பது வந்து தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து தக்கலையில் இருந்து பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சேரர் கால அரண்மனையாகத்தான் இருக்கிறது. இது வந்து ஏறக்குறைய ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான அரண்மனையாக கருதப்படுகிறது. இந்த அரண்மனையானது வந்து தென்னிந்தியாவில் அரசியல் மற்றும் வர்த்தக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முக்கிய இடமாகத்தான் இருந்தது. இந்த அரண்மனையில் வந்து மூன்று பகுதிகள் மட்டும் அடையாளம் காணக்கூடிய பகுதிகளாக இருக்கிறதாம். படிப்புறம் எனும் முதன்மை அரண்மனைக்கு செல்லும் பெரிய நுழைவாயிலா குதிரை மாளிகை இது வந்து அரண்மனை வளாகத்தில் வந்து முக்கிய இடத்துல இருக்கிறதாம். இது வந்து ஒரு சிறிய இரட்டை மாடி வீட்டின் முற்றத்தில் வந்து இருக்கிறதாம். வசந்த மண்டபம் இதில் வந்து எட்டரை அடி நீளமும் நான்கரை அடி அகலமும் கொண்ட ஒரே ஒரு பளிங்கு கல்லால் வந்து ஆன ஒரு படுக்கை இருக்கிறதாம். இது வந்து அழகிய சிற்பங்கள் நிறைந்ததாக இருக்கிறதாம். இது வந்து அரண்மனையின் மேற்கு பக்கத்துல வந்து அமைந்திருக்கிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கு மன்னராக பட்டம் சூட்டிக் கொள்பவர்கள் பள்ளியறையில சேரமானின் வந்து உடை வாழ வைத்த எனது கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை நாட்டு மக்களை காப்பாற்றுவேன் என்று உறுதிமொழி எடுப்பார்களாம். இதுக்கு தான் வந்து வாழ் வச்ச சத்தியம் என்பது வந்து பெயராக இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா இரணியல் அரண்மனையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.